Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் சரியான இடத்துல வைக்க வேண்டும். வீட்டுல மிக முக்கியமான பொருட்களை பராமரித்து வந்தால் நிச்சயமாக வாஸ்து குறைபாடு என்பது இருக்காது. வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய துடைப்பம், அந்த குப்பையெல்லாம் கொட்டக்கூடிய குப்பை தொட்டி இப்படி இருந்தால் வாழ்க்கையும் குப்பையாக போய்விடுமா? எப்படியெல்லாம் குப்பை தொட்டியானது இருக்கக்கூடாது, எந்த திசையில் வைக்க வேண்டும், அதனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்குமே அந்த வீட்டுடைய தாக்கமானது ஏற்படும். வீட்டில் இருக்கும் பொருட்கள் வைக்கப்படும் திசை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒருவரது வீட்டில வைக்கப்படும் பொருட்கள் வாஸ்துப்படி வைக்காமல் தவறான திசையில வைத்து விட்டால் அது அந்த வீட்டிற்கு தீங்கை விளைவிக்கும். உதாரணமாக பல பொருட்களை சொல்லலாம். துடைப்பம், கடிகாரம், கேலண்டர் போன்ற பொருட்கள் சரியான திசையில வைக்காமல் இருந்தால் அது அந்த வீட்டிற்குள் எதிர்மறை ஆற்றலை அதிகரித்துவிடும். இதனால பல பிரச்சனைகள் வீட்டுல உருவாகும். எப்பொழுதுமே இந்த வாஸ்து சாஸ்திரப்படி குப்பையை பெருக்கக்கூடிய துடைப்பம் மற்றும் குப்பை தொட்டியானது சரியான இடத்துல இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு நம் வீடானது சுத்தமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு செல்வமும் பெருகும் என்பது ஆன்மீக கூற்று. வீட்டில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டி எப்படி இருக்க வேண்டும்? நம் வீட்டில் எப்பொழுதும் தூசு இல்லாமல் ஒட்டடை அடித்து தரையை துடைத்து சுத்தமாக வைத்திருந்தால் மகாலட்சுமி அந்த வீட்டில் நுழைந்து விடுவாள் என்பது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அதனாலதான் வாரத்திற்கு இரண்டு முறை வீட்டை துடைத்து சுத்தமாக வைத்திருக்கின்றோம். நம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குப்பையை கொட்டும் குப்பை தொட்டி எப்படி வைத்திருக்க வேண்டும்? நம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு வகையான ஆற்றல்களை வெளியிடும் தன்மை உண்டு. இந்த பிரபஞ்சம் முழுவதும் தீய ஆற்றல்களும் நல்ல ஆற்றல்களும் சேர்ந்துதான் பயணிக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது நாம் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள்லையும் அப்படியே தான் இருக்கும். இதனாலதான் ஒவ்வொரு விஷயத்திலையும் திசை பார்த்து, நாள் பார்த்து, நேரத்தை பார்த்து அந்த காலத்தில் நாம் அதை பயன்படுத்தி வந்திருக்கிறோம். கடிகாரம் மாட்டக்கூடிய திசை முதல் பீரோ அமைக்கக்கூடிய திசை முதல் துடைப்பத்தை வைக்கும் முறை வரை அனைத்திலும் ஒரு சாஸ்திரம் நாம் கடைபிடித்து வருகின்றோம். இந்த சாஸ்திரப்படி அந்தந்த பொருட்களை அந்தந்த இடத்துல வைக்கும் பொழுது அது நமக்கு நன்மையை கொடுக்கின்றது. எல்லோர் வீடுகள்லையும் கண்டிப்பாக குப்பையை சேகரித்து வைக்க ஒரு குப்பை தொட்டி இருக்க வேண்டியது அவசியம். மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று இன்று பல வீடுகள்ல பிரித்து வைக்கின்றோம். இதற்காக இரண்டு குப்பை தொட்டிகளை கூட வைத்திருக்கின்றார்கள். எத்தனை குப்பை தொட்டிகள் வைத்திருந்தாலும் அத்தனையையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். குப்பையை கொட்டும் குப்பை தொட்டிதானே என்று அலட்சியமாக இருந்தால் உங்கள் வீட்டில் தரித்திரியமும் பீடையும் தலைவிரித்து ஆடும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமே கிடையாது. குப்பை தொட்டியில இருக்கக்கூடிய கழிவுகளை அவ்வப்போது அகற்றி தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்து வெயில்ல காய வைத்து துர்நாற்றம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சில வீடுகள்ல எல்லாம் குப்பையை கொட்டி விட்டு வந்தவுடன் அப்படியே சும்மா தண்ணீர் ஊற்றி அலசி விட்டு அந்த வாடை போகாமலேயே வைத்து மறுபடியும் பயன்படுத்துவார்கள். இப்படி துர்நாற்றத்தோடு ஒரு குப்பை தொட்டியை நாம் பயன்படுத்தினால் அந்த வீட்டுல மகிழ்ச்சி இருக்காது, செல்வ செழிப்பு இருக்காது, நோய்கள் நம்மை ஆட்கொள்ளும். பெரும்பாலும் குப்பை தொட்டியை வாரம் ஒரு முறை கூட சுத்தம் செய்யாமல் அப்படியே மாத கணக்குல கூட விட்டு வைத்திருப்பார்கள். இதில் சேர்த்து இருக்கக்கூடிய அழுக்குகள் மூலம் நம் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் பரவத் தொடங்கும். சாக்கடை கழிவுகள், தேங்கி இருக்கும் கெட்ட தண்ணீர், இது போல குப்பை கூளங்கள் மூலமாகவும் சனி பகவான் நம்மை பீடித்துக் கொள்கின்றார். எனவே குப்பைதானே என்று அலட்சியமாக நினைத்து விடாமல் குப்பை தொட்டியையும் அவ்வப்போது சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் தேவையற்ற தரித்திரியங்கள் நம் வீட்டில் நுழையாமல் பாதுகாப்பாக இருக்கலாம். அடுத்தபடியாக இந்த குப்பை தொட்டியானது எந்த திசையில வைக்க வேண்டும்? வீட்டின் குப்பையை போடும் ஒரு பொருளாக இருந்தாலும் அதையும் சரியான திசையில நாம் வைக்க வேண்டும். தவறான திசையில குப்பை தொட்டியை வைத்தால் அது வீட்டில் உள்ளோரின் மீது எதிர்மறை தாக்கத்தை உண்டாக்கி பல பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும். குப்பை தொட்டியை எந்த திசையில் வைக்க வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வீட்டின் வடக்கு திசையானது நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் இடமாக சொல்லப்படுகின்றது. இந்த திசையை குபேர திசை என்றும் அழைப்பார்கள். அதே வேளையில வடகிழக்கு திசையில் ஈசன் குடியிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே இந்த வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் குப்பை தொட்டியை வைக்கக்கூடாது. ஒருவேளை வைத்தால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகம் பாய்ந்து நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். வீட்டின் கிழக்கு திசையில் குப்பை தொட்டியை வைக்கக்கூடாது. இந்த திசையில் குப்பை தொட்டியை வைத்தால் அது அந்த வீட்டில் உள்ளோரின் மன அழுத்தத்தை அதிகரிப்பதோடு தனிமையை அதிகம் உணர வைக்கும். மேலும் இந்த திசையில் குப்பை தொட்டியை வைத்தால் அது ஒருவரது முன்னேற்றத்தில் தடையை ஏற்படுத்தும். அதே போல தென்கிழக்கு திசை மங்களகரமான திசை மற்றும் நெருப்புடன் தொடர்புடையது. இந்த திசையில் குப்பை தொட்டியை வைத்தால் அது வீட்டின் வருமானத்தை குறைப்பதோடு தேவையில்லாத செலவுகளையும் அதிகரிக்கும்.
வீட்டின் தெற்கு திசையானது யமனுக்கு உரிய திசையாகும். இந்த திசையில் குப்பை தொட்டியை எக்காரணம் கொண்டும் வைக்கக்கூடாது. இல்லாவிட்டால் அது வீட்டில் வறுமையை அதிகரிப்பதோடு வீட்டில் உள்ளோரின் மனதில் எதிர்மறை எண்ணங்களை அதிகரிக்கும். அது மட்டுமின்றி தொழிலில் பல பிரச்சனைகளையும் சந்திக்க வைக்கும். அப்போ இந்த குப்பை தொட்டியை எங்கதான் வைக்க வேண்டும், இந்த குப்பை தொட்டியை வைக்க சரியான இடம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது வீட்டின் தென்மேற்கு அல்லது வடமேற்கு திசைகளில் வைப்பது நல்லதாக சொல்லப்படுகின்றது. எனவே உங்கள் வீட்டில் எவ்வித பிரச்சனைகளும் ஏற்படாமல் நிதிநிலை சிறப்பாக இருக்க வேண்டுமென விரும்பினால் இந்த இரண்டு திசைகளையும் குப்பை தொட்டியை வையுங்கள். வீட்டில் வைக்கப்படும் குப்பை தொட்டியானது மூடியிருக்க வேண்டும் மற்றும் குப்பை தொட்டிகளை தினமும் தவறாமல் சுத்தம் செய்ய வேண்டும். குப்பை தொட்டியை வீட்டின் நுழைவாயிலில் வைக்கக்கூடாது. இல்லாவிட்டால் வீட்டினுள் நுழையும் நேர்மறை ஆற்றல் ஓட்டமானது குப்பைகளால் எதிர்மறை ஆற்றலாக மாறி வீட்டிற்கு துரதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். மேலும் குப்பை தொட்டியை பூஜை அறைக்கு அருகிலும் வைக்கக்கூடாது. படுக்கை அறையில் குப்பை தொட்டியை வைக்கக்கூடாது. முக்கியமாக குப்பை தொட்டியானது உடைந்திருந்தால் உடனே அதை மாற்றிவிடுங்கள். இவ்வாறாக குப்பையை கொட்டக்கூடிய குப்பை தொட்டி தானே என்று அலட்சியப்படுத்தாமல் அதற்கும் நாம் செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த குப்பை தொட்டியால் நமக்கும் நன்மை நடக்கும். அதனால ஒரு சில காரியங்களை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அப்படி சின்ன சின்ன விஷயங்களை நம் வீட்டில் கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளமாக இருக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.